ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் அத்தியாயம் 9, சாரி, ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4, துர்வாசர் அம்பரீசருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 33, 34, 35. பதம் 33. கவாம் ருக்ம விஷானீனாம் ரூப்ய அங்க்ரீணாம் சுவாசசாம் பயசீல வயோரூப வத்சோ உபஸ்கர சம்பதாம். பதம் 34. பிராகினோத்சாது விப்ரேப்யோ கிருஹேஷு ஞர்புதானி ஷட் போஜயித்வா த்விஜானக்ரே ஸ்வாது அன்னம் குணவத்தமம். பதம் 35. லப்தகாமைர் அனுஜ்ஞாத பாரணாயே உபசக்ரமே தஸ்ய தர்ஹி அதிதி சாக்ஷாத் துர்வாசா பகவான் அபூத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். கவாம் பசுக்களை, ருக்ம விஷானீனாம் கொம்புகள் தங்கத்தகடுகளால் மூடப்பட்டிருந்த, ரூப்ய அங்கிரீனாம் குளம்புகள் வெள்ளித்தகடுகளால் மூடப்பட்டிருந்த, சுவாசசாம் துணிமணிகளால் நன்கு அலங்கரிக்கப்பட்டிருந்த, பயசீல பால் நிரம்பிய மடிகளுடன், வயக இளமையான, ரூப அழகிய, வத்ச உபஸ்கர சம்பதாம் அழகிய கன்றுகளுடன், பிராகினோ தானம் கொடுத்தார், சாது விப்ரேபிய பிராமணர்களுக்கும் சாதுக்களுக்கும், கிரகேஷு வீட்டிற்கு வந்த, ஞர்புதானி 10 கோடி, ஷட் 6 மடங்குகள், போஜயித்வா அவர்களுக்கு உணவளித்து, த்விஜா நகரே முதலில் பிராமணர்களுக்கு, சுவாது அன்னம் அறுசுவை உணவு வகைகளை, குணவத்தமம் மிகவும் சுவையுள்ள, லப்தகாமை மிகவும் திருப்தியடைந்த அந்த பிராமணர்களால், அனுஜாத அவர்களது அனுமதியுடன், பாரணாய துவாதசியை பூர்த்தி செய்ய, உபசக்கரமே கடைசி சடங்கை நிறைவேற்றும் தருவாயில் இருந்த, தஷ்ய அவரின் அதாவது அம்பரீஷரின், தர்ஹி உடனடியாக, அதிதி விரும்பத்தகாத அல்லது அழையா விருந்தாளி, சாக்ஷாத் நேரடியாக, துர்வாசா மகா யோகியான துர்வாசர், பகவான் பெரும் சக்தி படைத்த, அபூத் அதிதியாக அங்கு தோன்றினார். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு யமுனையில் நீராடிய பின் வீட்டிற்கு வந்திருந்த எல்லா அதிதிகளையும், குறிப்பாக எல்லா பிராமணர்களையும் அம்பரீஷ மகாராஜா திருப்திப்படுத்தினார். தங்கத் தகடுகளால் மூடப்பட்ட கொம்புகளையும் வெள்ளித்தகடுகளால் மூடப்பட்ட குளம்புகளையும் கொண்ட 60 கோடி பசுக்களையும் அவற்றுடன் கன்றுகளையும் அவர் தானம் செய்தார். ஆடைகளால் நன்கு அலங்கரிக்கப்பட்டிருந்த எல்லா பசுக்களும் பால் நிரம்பிய மடிகளை கொண்டிருந்தன. அவை சாந்தமும் இளமையும் கொண்டு அழகுடன் விளங்கின. அந்த பசுக்களை எல்லாம் தானம் செய்த பின் அரசர் முதலில் எல்லா பிராமணர்களுக்கும் விருந்தளித்தார். அவர்கள் திருப்தியடைந்ததும் அவர்களுடைய அனுமதியுடன் தமது ஏகாதசி விரதத்தை முடித்துக்கொள்ள தயாரானார். ஆனால் அந்த சமயத்தில் சக்தி வாய்ந்த மகா யோகியான துர்வாச முனிவர் அழையா விருந்தாளியாக அதிதியாக அங்கு தோன்றினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 33, 34, 35 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.